உயிரோடு கலந்திருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் வணக்கம் எனக்கு என்ன தோணுதுன்னா பேசாம முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சரா முன்னேற்ற கழகத்துடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியை கிளம்பிக்கிட்ட எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமானதும்

என்னுடைய இதயபூர்வமான நன்றியை மீண்டும் மீண்டும் நான் கைப்பற்ற முதலமைச்சர் தொழில் துறையில முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமைகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாள்களுக்கு சென்று

வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சிக்காகோவுக்கு வந்து எல்லாம் சந்திப்பு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாடு மொத்த கலைஞர் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு விருதாக ஒப்புதலை தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு எங்கெல்லாம் பார்த்தார் கலைஞர் எந்த பகுதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் நவம்பர் மாதம் எட்டாம் நான்கு வாஷிங்டனுக்கு வந்த கலைஞர்கள் பல்வேறு இடங்களை அதுக்கு நடைபெற்ற அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய நீரூற்றை பார்த்து ஒரு கவிதையை எழுதி அங்கிருந்த மாட்டுக்கு சென்னை கணிப்பி வச்சார் அதை நான் மனசுக்கு படிச்சு பார்த்தேன் அதுல சொல்லியிருக்காரு கவிதை இருக்க ஆரம்பம் என்ன நகரில் அறியதோ ஒரு ஏரி இல்ல அழகிய மத்தாப்பு உட்கொண்டு கண்டேன் ஒளிவிளக்க போடுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் ஆடுகின்ற நீரு ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அடுத்து இதே சிக்கா பந்தர சிகாக்க பல்கலைக்கழகத்தோட ஆசிய திருத்தாட்டத்துல கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார் பின்னர் நியூயார்க் சென்று நியூயார்க் தமிழ் சங்கத்தை தொடங்கி வச்சிருக்கிறார் அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு திரு கலைஞர் வந்தாரோ அதே போல நானும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தகுதியோடு இங்கே வந்திருக்கிறேன் நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்கு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுக்கு நிச்சயமா நீங்களை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்குற

என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருந்து தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும்னா எனக்கு மனசு அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுதான் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலமையின் பாடுத நாடான இந்த அமெரிக்காவில உங்க மகளை பார்க்கும் போது மீண்டும் பேசாம அப்படின்னு நினைக்கிறேன் உங்கள பார்த்துட்டு அந்த அளவுக்கு பாசமும் அன்பும் என்னை கட்டிக்கொண்டிருக்கிறேன் இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்புவது இது ஆயிரம் அன்னை தமிழகம் அமருந்து பெற்றெடுத்த தலைமகன் சிங்க சிங்கார திறனையும் பூங்கு கடலையும் புரட்சி கவிர்ந்தையும் தன்னுடைய உரைநடையாக கண்ட பகவான் தம்பிமார் படமே வெளிவற்றி வச்சுகின்ற பூமான் பூமி படத்தில் அவர்களை அங்கெல்லாம் வாழ்கிறான் அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலாசான் கூட்ட தலைவர் பேரறிஞர் பிறந்தனே அண்ணா அவர்கள் சொன்ன அண்ணா அடிக்கடி சொல்வார் அனைவரும் பிறக்க ஒரு தாய் பயிர் தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்த அன்பு உடம்புறவுக்கு நாம் நாமெல்லாம் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் தமிழ் தாய் உலக ஓவியமே உற்சாக காவியமே ஓடை தடுப்பதே உடைய கொடுத்துகின்றனே அன்பு அமுது அழகே உயிரை என்பமே நண்பது வழக்கு இதெல்லாம் தமிழ் அமைத்து இதனால் தமிழை தமிழே என்ற அடிப்படைப்படுத்தும் அந்த தமிழ் நாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய குரு அடையாளமாக இருக்கு தொலைக்காட்சியோட ஒளிபரப்பான விபாதனை சொல்ல பார்த்த நம்மளோட தமிழ்நாடு அரசால செயல்படுத்தப்படுற பேர்களை தேடி திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டை பார்க்க நம்ம பண்பாட்டை எழுத பற்றி கொள்ள நம்மோட சொந்தங்கள் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி சூழ்நிலைகளின் காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாய் தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய் மண்ணின் வாசத்தை தாய் மண்ணின் அளவன் உணர்ந்த இளைஞர்களோடு உணர்ச்சி குறியலா அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு அதுலேயும்

அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும் ஐயா காலத்திலேயே யாத ஊரே வியாபாரம் கேள்வி என்று எல்லோரையும் சொந்தமாக கருத்து இலக்கியப்படுத்த போது சொந்தக்காரர்கள் நாம் கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு பெற்றோம் நகர நாடகத்தோடு மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் இந்திய துணைக்கண்டத்தோடு இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆக்களுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்ந்த தமிழ் நாம் இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு வேர் பொறுப்புகள் இருக்கும் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைபடியில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் பாட முடியும் என்பதை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் பாடுபட்ட தலைவர் இதுதான் பெரியாரும் உயர்ந்தும் தமிழகம் பாடுபட்ட அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னாடி ஆட்சி இன்னும் தொடர்பு தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கணினி கல்விக்கு முக்கியத்துவத்தான் தான் ஐடி துறையில தமிழ்நாடு முன்னேற்ற பூங்கா மாதிரி அப்படின்னு கலைஞர் அவங்க தனித்தனத்துல உலகத்தை தமிழ்நாட்டை வாட்டி ஈர்க்குவோம்

ஜூன் பதினாண்டாக அயரிக தமிழாம் கொண்டாடுகிறோம் அந்த ஆயிரத்தின் மூலமா தமிழால் நினைவோம் உலக மேலும் தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகளில் கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவிகளையும் வழங்கப்பட்டிருக்கிறது புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராமத்தில் தமிழ் ட்விட்டர் செயல்பாட்டு தமிழருக்கு கணையின் பூங்குடனாக இருந்தது வழங்கப்படுதுல படிக்கச் சென்று அங்கே இலக்கை நேரிடக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்கு மிதி வழங்கப்படுது உத்திர நாட்டிற்கு படிக்கப் போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம் கம்போடியா தாய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை மீட்டு வந்தோம்

எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் தமிழுக்கு தான் வீழ்வது நாம இருக்கும் வாழ்வது தமிழ்நாட்டில் இந்த எண்ணத்தை திராவிட இயக்கம் உலகத்தில எந்த இடத்துக்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னுயிரையும் தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காக்க தியாக மரபர்கள் நாம்

காரணமான அறிவையும் உழைப்பை மட்டும் நம்பி வாழ்க்கை தொடர்கிட்ட கேட்க ஆண்டுக்கு ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாழ்க்கை வல்லுவாங்க